ஜோதிட நண்பர்களே, எமது இனிய மாணவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது 1 முதல் 12 பாவகங்களில் கிரகங்கள் என்ற பலன். அதில் 10ஆம் பாவகம். 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அரசியலில் ஈடுபடுவார். உத்தியோகம் நிரந்தரமானது. எத்துறையில் பணியாற்றினாலும் திறமையாக சமாளிப்பார். தக்க காலத்தில் தம்மையும் அறியாமல் உயர்ந்த பதவியும் சேவையும் கிடைக்கும். அந்தஸ்தும் கௌரவமும் புகழும் சிறுவயதிலிருந்தே மேலோங்கி வளர்ந்துவிடும். பணத்தை சம்பாதிக்கும் முறையை கையாள்வதில் மிகவும் சாதுரியம் உடையவர். எல்லா துறைகளிலும் தன் திறமையை பயன்படுத்தி பணத்தை எளிதில் வேண்டும் பொழுது கருதியபடியே தேடி அடைந்திடுவார். தேக ஆரோக்கியத்தில் என்றும் குறையே இருக்காது. தைரியசாலி, கல்விமான். ஆனால் சிறு வயதில் பெற்றோருக்கு கண்டம் நேரிடும். கலையார்வம் உடையவர். இவருக்கு தெரியாத தொழில்நுட்பம் ஏதும் இருக்காது. மக்கள் நிகரற்றவராக விளங்குவார்கள். புதிய நகரத்தையோ புதிய கிராமங்களையோ தம் பெயரால் நிறுவுவார். விடாமுயற்சியுடன் பணியாற்றி மேலோரின் நல்ல ஆதரவையும் அரசாங்கத்தின் நன்மதிப்பையும் பெறுவார். தம் அதிகாரம் ஓங்கும். பல ஆட்கள் தமக்கு கீழ்ப்படிந்து பணியாற்றுவார். தம் குடும்ப கௌரவம் சிறப்புற்று ஓங்கும். பிதுர்ராஜித சொத்தை விட சுயமாக சம்பாதித்த சொத்து அதிகம் உடையவர். சிலருக்கு பிதிர்ராஜித சொத்து இல்லை என்று கூறலாம். ஆனால் இவர் படாடோபத்திற்கு அதிகமாக செலவிடுவார். சிறிது நேரமும் சோம்பல் இல்லாது சுறுசுறுப்புடன் உழைத்திடுவார். வியாபாரிகளாயிருப்பின் பொன், விலை உயர்ந்த ரத்தினங்கள், மருந்து, மூலிகை, ரசாயன பொருட்கள், மதுபானம், ஸ்பிரிட், தைலம், வாசனை திரவியம், சந்தனம், தேன், கோதுமை முதலியவற்றில் பெரும்பாலும் ஈடுபட்டால் நல்ல லாபம் கிடைக்கும். முழங்காலில் காயம் ஏற்படும். சிலர் சாஸ்திர ஆராய்ச்சியிலும் ஈடுபடுவர். உலக புகழையும் வெற்றி பெற்றிடுவார்.
அடுத்ததாக 10ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் வெகு தைரியசாலி, திறமைசாலி, கப்பல் வியாபாரம், அரிசி, உணவு பண்டம், கடலிலிருந்து கண்டெடுக்கும் முத்து, பவளம், உப்பு, மீன் வகைகள் இவைகளை விற்று பணம் சம்பாதிப்பார். பெண்களை அழகுபடுத்தும் விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை விற்பனை செய்வதிலும், பெண்கள் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்தோ அல்லது அந்தரங்க காரியதர்சியாகவோ அவர்களின் பிரியத்திற்கு பாத்திரர் ஆகியோ தொழில் புரிந்து பரிசுகள் பெறுவார். திரவியம் தேடுவார். பால், தயிர், நெய், வெண்ணெய், எண்ணெய், மதுபானம் இவைகளை விற்பனை செய்வதிலும் நன்சை பயிர் செய்வதிலும் வாழ வழிவகுத்து கொள்வார். சகலகலா விற்பனராகவும் திகழ்வார். சமயோஜிதம் போல் எல்லோரிடமும் நன்கு பழகுவார். நடிப்பு திறமை பெற்றவர். அடுத்ததாக 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இராணுவம், போலீஸ், தீயணைக்கும் துறை இவைகளில் பணியாற்றுவார். இவர் தொழில் புரியும் இடத்தில் சதா நேரமும் நெருப்பு, அனல், உருக்காலை, சமையலறை, செங்கல் சூளை முதலியவைகளில் ஏதாவது ஒன்று தொடர்பு கொண்டிருக்கும். தீக்குச்சி, வெடிமருந்து இவைகளை தயாரிக்கும் தொழில் ஸ்தாபனங்களிலும் பணியாற்றுவார். இவர் ஈடுபடும் அல்லது மேற்பார்வையிடும் இடங்கள் மிக அபாயகரமானதாக இருக்கும். எந்த காரியத்திலும் மிக துணிச்சலுடன் ஈடுபடுவார். திட ஆரோக்கியம் பொருந்தியவராகவும் பலசாலிகளாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பார். அடிக்கடி விபத்து சிக்கிக்கொள்வார் அல்லது உடம்பில் காயம் ஏற்படுத்தி கொள்வார். விடாமுயற்சியால் சொத்து தேடிடுவார். பல தொழிலாளிகளை அதிகாரத்துடன் அடக்கி ஆள்வதில் திறமையுள்ளவர். முன் கோபம் உடையவர். முன் யோசனை இருக்காது. இவர்களது பெற்றோருக்கு சிறு வயதில் கண்டம் ஏற்படும். துணைவர் அற்பம். தொழில் செய்வதில் திறமைசாலி. புதிய நகரங்களை இவர் பெயரால் உருவாக்குவார்.
இவரை கண்டு பலர் பயந்து நடுங்குவர். கொடிய செயல்களை செய்ய தயங்காதவர். தாராள மனமுடையவர். பூமியிலிருந்து எடுக்கப்படும் உலோகப் பொருள் கொள்முதல் விற்பனை செய்வதிலும், துப்பாக்கி மருந்து, மூலிகைகள், கூர்மையான ஆயுதங்கள், விளையாட்டுக் கருவிகள் ஆகியவற்றில் வியாபாரத்தில் ஈடுபடுவார். இவருக்கு சமையல் தொழிலும் வரும். போட்டி பந்தயங்களிலும் மல்யுத்தம், குத்துச்சண்டை ஆகியவைகளிலும் மிருகங்களுடன் பழகுவதிலும் ஈடுபடுவார். செவ்வாய் பாபர்களுடன் சேர்ந்தோ பார்வை பெற்றோ இருப்பின் சதா காலமும் பிறரை துன்புறுத்துவதிலும் கொலை, களவு போன்ற தீய செயல்களிலும் ஈடுபடுவார். சுபர் பார்வை பெற்றிருந்தால் கொடியவருக்கெல்லாம் கொடியவராயும் நல்லவர்களுக்கெல்லாம் நல்லவராயும் கொலை, களவு போன்ற குற்றங்களை கண்டுபிடிப்பவராகவும் மேற்படி குற்றவாளிகளுக்கு தண்டனை விளங்கும் நீதிபதியாகவும் விளங்குவார். 10ஆம் இடத்தில் செவ்வாய் நன்கு அமையப்பெற்ற சிலர் ஜோதிட சாஸ்திர நிபுணராகவும் பயிர்த்தொழிலை ஜீவனமாகவும் கொள்வார். அடுத்ததாக 10ஆம் இடத்தில் புதன் இருந்தால் வியாபார பிரியர். பேச்சு திறமையிலேயே காரியத்தை சாதிப்பார். சதா நேரமும் எழுத்து வேலையில் ஈடுபடுவார். ஆகையால் பத்திரிகை ஆசிரியராகவும் நிரூபராகவும் தொழிற்கூடங்களில் எழுத்தாளராகவும் பணியாற்றுவார். கேளிக்கை பிரியர். தந்திரமாக காரியத்தை முடிப்பார். எல்லாவற்றையும் கற்றறிய வேண்டும் என்ற ஆவல் உடையவர். உண்மையுடன் உழைத்து பிறர் நம்பிக்கைக்கு பாத்திரம் ஆவார். கடினமான வேலைகளை சுலபப்படுத்திக் கொள்வார். புதிய முறைகளை கண்டுபிடிப்பார். நுட்பமான கலைகளை எளிதில் கற்று நல்ல புகழை அடைந்திடுவார். வானநூல் ஆராய்ச்சி, சாஸ்திர பயிற்சி, ஓவியம் தீட்டுதல், கவி பாடுதல், விஞ்ஞான சாதனைகளில் ஈடுபடுதல், தர்க்க சாஸ்திரம், கணித நூல் ஆராய்ச்சி இவைகளால் ஊக்கம் கொள்வார். பிறருக்கு துணை புரிவதில் பிரியம் உடையவர். மந்திர ஆலோசனை, தத்துவ ஆராய்ச்சி இவைகளில் இவரை நாடி பிறர் பின்பற்றுவர். பொதுவாக எத்துறையில் ஈடுபடினும் பெரும் வெற்றியுடன் திகழ்வார்.
வியாபாரம் செய்வதற்கு மூல நிதி இவருக்கு அவசியம் இல்லை. பிறர் உதவியை கொண்டு நல்ல லாபத்தை அடைந்திடுவார். இவர் ஜோதிட மேதையாகவும் விளங்கிடுவார். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடியது 10ஆம் இடத்தில் வியாழன் இருந்தால் மூதாதையர் சொத்து இவருக்கு அதிகம் இருக்கும். அல்லது கனநிதி செல்வந்தர்கள் இவரை தத்து புத்திரராக ஏற்று சொத்துரிமையை இவருக்கு பரிபூர்ணமாக வழங்க வேண்டும். அல்லது வாழ்க்கை துணைவி ஏற்பட்ட பிறகு சீதனம் இவருக்கு வந்து சேர வேண்டும். அல்லது பெரிய தர்ம ஸ்தாபனங்களில் இவர் தலைமை வகித்து இவர் ஆதிக்கத்தின் கீழ் பல மூல நிதிகள் வழங்கப்பட வேண்டும். இத்தகைய சூழலில் அவரவர் செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப அமையும். எந்த விதத்திலாவது பெரிய தொழில் ஸ்தாபனங்களை ஏற்று நடத்தக்கூடிய ஆற்றலையும் அருகதையையும் உடையவர். பல சாஸ்திரங்களை கற்றுணர்ந்து தத்துவ ஞானியாகவும் தத்துவ போதகராகவும் விளங்குவார். அரிய செய்கையினால் உலகப் புகழை எளிதில் அடைந்திடுவார். சிறிய தொழிலில் அவர் மனம் நாட்டம் கொள்ளாது. மதிப்பிற்குரிய மகான்களிடம் நெருங்கி பழகுவார். அரசாங்கம் இவரை தேடி கௌரவ பதவிகளையும் பட்டங்களையும் பரிசுகளையும் வழங்கும். வியாழன் வலு குன்றியிருப்பின் ஆசிரியர் தொழிலையும் ரொக்க லேவாதேவி புரிபவர்களாகவும் மஞ்சள் வியாபாரியாகவும் பழ வியாபாரியாகவும் சர்க்கரை வெல்லம் முதலிய தித்திப்பு பண்டங்கள் விற்பனையாளராகவும் தொழிலாற்றுவார். வியாழன் வலுவுடன் அமைந்தால் மத குருவாகவும் கோவில் அர்ச்சகர் அல்லது தர்மகர்த்தாவாகவும் நீதிபதியாகவும் வழக்கறிஞராகவும் ஃபைனான்ஸ் முதலாளியாகவும் நிதி மந்திரியாகவும் திறமையுடன் பதவி வகிப்பார். பொன்னகை வியாபாரியாகவும் பார்த்த மாத்திரத்திலேயே ஒருவரின் குணாதிசயங்களையும் மனோ தத்துவத்தையும் வியாதியையும் புரிந்து அதற்கு தகுந்த பரிகாரம் செய்யக்கூடிய உடற்கூற்று ஆராய்ச்சி நிபுணராகவும் விளங்குவார். இவருக்கு விலை உயர்ந்த வாகன வசதியும் வசிப்பதற்கு உயர்ந்த மாளிகையும் பணிபுரிய பல ஏவலாளிகளும் புத்தி சாதுரியமுடைய மனைவியும் குல தர்மம் செழிக்க ஆண் சந்ததியும் தேவைப்படும் போது உபயோகத்திற்கு வேண்டிய பணமும் விரும்பும் போது வேண்டிய சலுகையை வழங்கும் அரசாங்கமும் போற்றி புகழக்கூடிய சமூகமும் நல்லபடி அமையும். வறுமையும் ஏழ்மையும் வெளித்தோற்றத்திற்கு புலனாகாது. தீய செயல்களில் இவர் என்றும் ஈடுபட மாட்டார். நியாயவாதி, நெறி தவறாதது இவரது குறிக்கோள். அடுத்ததாக நாம் பார்ப்பது 10ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கையில் எத்துறையிலும் வெற்றி திகழ்வார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவராயினும் அல்லது இளமையில் பெரும் செல்வத்தை இழந்தவராயினும் வயது வளர வளர வாழ்க்கை எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை திட்டமிட்டு செயலில் ஈடுபடுவார்கள். எத்தொழிலில் ஈடுபடினும் அணி அணியாக முன்னேற்றம் அடைவர். பரந்த நோக்கம் உடையவர். கல்வி சிறிது எனினும் விரிந்த ஆராய்ச்சி உடையவர். உலக அனுபவ நுட்பங்களை யூகமாக அறிந்து சமய சந்தர்ப்பத்திற்கு ஏற்றபடி நடந்து கொள்வார். துணைவர்கள் அற்பம். மனைவியின் மூலம் பொருள், நிதி இவைகள் சேரும். அல்லது திருமணத்திற்கு பிறகு மனைவியின் அதிர்ஷ்டவசத்தால் பதவி, அந்தஸ்து, கௌரவம், தொழில் முதலியவை விருத்தி அடைந்து வாழ்க்கையில் முன்னேறுவார். தொழில்நுட்பங்களை வெகு சீக்கிரத்தில் கற்றுணர்ந்து திறமையுடன் பணியாற்றி மேலோரின் ஆதரவை நல்லபடி பெறுவார். நண்பர்கள் அதிகம். இவருக்கு தெரியாத தொழில் கிடையாது. பலருக்கு ஆலோசனை புரிந்து தம்மால் என்ற உதவியையும் செய்து தம்மை நாடியவரை அரிய பெரிய சாதனைகளில் வெற்றி பெறச் செய்திடுவார். கலை ஆராய்ச்சி நிபுணர். அரசாங்க சேவையில் குறைந்த ஊதியத்திலிருந்து முன்னேற்றமடைந்து பெரும் பதவி பொறுப்புடன் வகிப்பார். பெரிய ஸ்தாபனங்களில் சிறிய ஏவல்கள் புரிந்து மேற்பார்வையாளராகவும் அமைவார். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், வாகன கருவிகள், பெண்கள் பெரும்பாலும் விரும்பும் பொருள்கள் முதலிய வஸ்துக்களில் வியாபாரம் செய்வார். வாசனை திரவியங்கள், புஷ்பங்கள், வளையல், மணி, பட்டு நூல், சங்கீத கருவிகள், வர்ணம், பால், தயிர், வெண்ணெய், நெய், அரிசி, தின்பண்டங்கள், வெள்ளி, கதை புத்தகங்கள், சௌரி, அலங்கார வஸ்துக்கள், பாத்திர சாமான்கள், புகைப்படம் ஆகிய வியாபாரத்திலும் ஈடுபடுவார்.
பயிர்த்தொழிலிலும் மிக தேர்ச்சி உடையவர். பிறரை கவர்ச்சி செய்து வசியப்படுத்துவதில் மிகவும் திறமைசாலி. இத்தகையோரை வியாபாரத்தில் கூட்டாளியாக சேர்த்து கொண்டவர்கள் நல்ல லாபத்தை தேடி அடைந்திடலாம். பெரும் மூலதனம் அவசியமில்லை. பிறர் உதவியை கொண்டு மகத்தான காரியங்களை சாதித்து அரிய பெரிய தொழில் ஸ்தாபனங்களை ஏற்படுத்துவார். இவருக்கு பணிபுரிய பல பெண்மணிகளும் காத்திருப்பர். வைத்தியத்துறையில் தேர்ச்சி பெற்றவர். பெண்களின் நோய்களை குணப்படுத்துவதிலும் பிரசவ விடுதிகளிலும் பெண்களின் வியாதிகளை குணப்படுத்துவதிலும் ஈடுபடுவார். ஆசிரியர் துறையில் இருப்பின் பெண்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் செயலாற்றுவார். நர்த்தன சங்கீத வாத்திய நிபுணராகவும் விளங்குவார். நடிப்பு கலையிலும் சாதுரியம் உடையவர். சங்கீத விழா கொண்டாடுவதிலும் திரைப்படம் வெளியிடுவதிலும் பணத்தை ஏராளமாக சம்பாதிப்பார். அடுத்ததாக புதன் 10ஆம் இடத்தில் சனி இருந்தால் பொறுப்புடைய பணிகளில் மிகவும் பயபக்தியுடன் ஈடுபடுவார். தொழிலை இவர் ஆரம்பிப்பதும் நிதானம், முடிப்பதும் நிதானம். பொறுப்பான தொழில்களை இவரிடம் தைரியமாக ஒப்படைக்கலாம். ஏற்க தயங்குவார். ஏற்றபின் விடாமுயற்சியுடன் செய்து முடிப்பார். பெரும்பாலும் விவசாயிகளாகவே இருப்பார். அந்தஸ்திற்கேற்ற பணியை புரிந்திடுவார். அரசாங்க சேவை வகிப்பினும் இவர் அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்து பல ஏவலாட்கள் பணிபுரிவர், பதவி புரிவர். நிலம் குத்தகை எடுப்பதிலும் தொழில் ஒப்பந்த வேலைகளை ஏற்பதிலும் சுரங்கங்களில் வேலை செய்ய ஆட்களை திரட்டுவதிலும் கூலி வேலை செய்பவர்களை மேற்பார்வையிடுவதிலும் தோல் வியாபாரம் செய்வதிலும் ஏற்றுமதி செய்வதிலும் விறகு, கரி, எள், நல்லெண்ணெய், கருப்பு நிற பொருட்கள், இரும்பு, ஈயம் முதலிய பொருட்கள் வியாபாரத்திலும் இயந்திர தொழிற்சாலை, அச்சுக்கூடங்கள் முதலிய தொழில்களில் ஈடுபடுவார். மகர கும்ப ராசிகளை ஜீவனஸ்தானங்களாக அமையப்பெற்ற சிலருக்கு மேலே கூறிய அம்சங்கள் பொருந்தும். எத்தகைய துறையில் ஈடுபடினும் தம் உழைப்பினாலும் திறமையினாலும் அனுபவ முதிர்ச்சியாலும் முன்னேற்றம் அடைவர். பிறரை எளிதில் நம்ப மாட்டார்கள். நம்பிக்கை ஏற்ற பிறகு நம்பிக்கையை எளிதில் இழக்க மாட்டார்கள். எந்த காரியத்திலும் தாமே கண்ணும் கருத்துமாய் கவனிக்க வேண்டும் என்ற கருத்து உடையவர்.
ஆழம் பார்த்து இறங்குவார். எச்செயலிலும் தீர ஆலோசனை புரிந்தபின் துணிவு கொள்வார். வீண் சிந்தனையால் காலதாமதமும் ஏற்படும். உழைப்பு அதிகம் இருப்பினும் ஊதியம் குறைவாகவே பெறுவர். சுலபமான வேலையை கடினமாக்கிக் கொள்வார். ஆனால் நேர்மை உடையவர். தினந்தோறும் வீதிகளையும் கழிவுநீர் சாக்கடைகளையும் பரிசுத்தம் செய்யும் ஊழியர்களுக்கும் ஜீவனஸ்தானத்தில் சனியின் உறவு ஏற்பட்டிருக்கும். காந்த சக்தியினால் இயங்கும் கருவிகள் தயாரித்தல், மின்சார சக்தியினால் இயங்கும் கருவிகள் தயாரித்தல். சனி 10ஆம் இடத்தில் அமைய பெற்றவர் கொடிய செயல்களிலும் கூசாமல் ஈடுபடுவார். வேட்டையாடுவதில் பிரியமுடையவர். அரசாங்கத்திலும் சமூகத்திலும் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார். இவர்களுக்கு தொழிலில் ஏதாவது ஒரு அதிருப்தி இருந்தே தீரும். அடுத்ததாக 10ஆம் இடத்தில் ராகு இருந்தார். வெகு சீக்கிரத்தில் உயர்ந்த பதவியை அடைவார். நிரந்தரமான தொழில் அமைவது கடினம். ஒன்றிலிருந்து மற்றொன்றில் தாவிக்கொண்டே இருப்பார். நிரந்தரமான உத்தியோகம் இருப்பின் நடுநடுவே நின்று விடுவார். பொறாமையினாலும் துவேஷத்தினாலும் பலர் இவரை கெடுக்க நினைப்பார்கள். இதனால் வீண் பழி நிந்தனைகளுக்கு ஆளாகி மேலதிகாரிகளிடமும் கூட்டாளிகளிடமும் கோல் மூட்டி இவரை பெரும் அவஸ்தைக்கு உள்ளாவார். புத்திரதோஷம் உடையவர். சதா காலமும் தொழில் சம்பந்தமாக சுற்றுப்பிரயாணம் செய்து கொண்டே இருப்பார். கெட்ட நடத்தை உள்ள பெண்களாலும் அமங்கல பெண்களாலும் தொல்லை ஏற்படும். கவிதைகளில் அதிக பிரியமுடையவர். ஓவியம் தீட்டுவதிலும் கதை எழுதுவதிலும் பொழுதை போக்குவார். சமூகத்தில் வெறுப்பையும் விரோதத்தையும் எளிதில் சம்பாதிப்பார். விஷ மருந்து சோதனை செய்யும் நிறுவனங்களிலும் சிறைச்சாலைகளிலும் பாம்பு, தேள் முதலிய விஷக்கடிகளுக்கு மருந்து செய்வதிலும் மந்திர சக்தியால் நோயாளிகளை குணப்படுவதிலும் ஈடுபடுவார். ரிஷபம், கன்னி, துலாம், தனுசு, மீனம் இவைகள் 10ஆம் இடமாக அமைந்த ராகு அதில் இருந்தால், 10ஆம் இடமாக அமைந்து ராகு அதில் இருந்தால் வாழ்க்கையில் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய போக யோகங்களையும் செல்வச் சிறப்பையும் அடைந்திடுவார். பல தொழில்களை, குறிப்பாக 2 தொழில்களை ஏக காலத்தில் திறமையுடன் செயலாற்றுவார்.
சிலர் உயர் பதவியிலிருந்தும் வெகு சீக்கிரத்தில் தாழ்ந்த நிலையை அடைவார். வியாபாரத்தில் ஈடுபடின் பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்வதிலும் வெளிநாட்டு சரக்குகளை அதிக லாபத்திற்கு விற்பதிலும் ஈடுபடுவார். அந்தரங்கமான வியாபாரத்தில் பிரியமுடையவர். வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் ஏற்படும். அடுத்ததாக 10ஆம் இடத்தில் கேது இருந்தால் மிகவும் வைராக்கியசாலி, ஞானி. எந்த தொழிலில் ஈடுபட்ட போதிலும் நெறியான கொள்கையுடையவர். தந்திரம், காக்காய் பிடித்தல் இவருக்கு பிடிக்காது. நேர்மையானவர், நெறி தவறாதவர். நேர்மைக்கு மாறுபட்ட செயல்களில் இவரை ஈடுபடும்படி மேலோர் வற்புறுத்தினால் உத்தியோகத்தை துச்சமாக மதித்து அந்த உத்தியோகத்தையே விட்டு விடுவார். மந்திரவாதியாகவும் பேய் பிசாசு முதலிய துர்தேவைகளின் சேஷ்டைகளை அடக்கி ஒடுக்குவதில் சக்தி வாய்ந்த மந்திர பலத்தை சாதனையால் பெற்றவர். ஜால வித்தைகளையும் கண்கட்டி வித்தைகளையும் அஞ்சன வித்தை, துஷ்ட மிருகங்களையும் கொடிய விஷ ஜந்துக்களையும் அடக்கி வேடிக்கை காட்டுவதில் அதிக பிரியம் உடையவர். பதவி, அந்தஸ்து, பட்டங்களை வெறுப்பவர். எவ்வித ஊதியமின்றி பலருக்கு ஒத்தாசை புரிவார். இவரை எளிதில் வசியப்படுத்தவும் பணிய வைப்பதும் இயலாது. தொழிலை பொறுத்தவரை இவருடன் மிக பக்குவமாக பழக வேண்டும். ஏழ்மை நிலையிலும் பணத்தின் ஆசை இவருக்கு இருக்காது. சில தருணங்களில் வக்கர புத்தியை உடையவர். வறுமையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் துயரத்திலும் சந்தோஷமாகவே இருப்பார். தீர்த்த யாத்திரை செல்வதிலும் நதிகளில் நீராடுவதிலும் பிரியம் அதிகம். சிறு வயதில் பெற்றோரிடமிருந்து பிரிந்து வாழ்வார். அரசாங்கம் இவரை கண்டு பயப்படுமே தவிர அரசாங்கத்திற்கும் அதிகாரத்திற்கும் இவர் அடிபணிய மாட்டார். வைத்திய நிபுணர்கள் விலை உயர்ந்த மருந்து வகைகளை கொடுத்து குணப்படுத்தக்கூடிய வியாதிகளை இவர் ஒரு சிட்டிகை சாம்பலை அல்லது மண்ணை கொடுத்து குணப்படுத்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.